தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். சென்னை நந்தனம் கருவூல ஆணையர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தலைநகரில் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவர் நெ.இல.சீதாராமன், பொதுச் செயலாளர் பி. கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் ந. ஜெயச்சந்திரன், துணைத் தலைவர்கள் கி. இளமாறன், பி. சுகுமாரன், த. குப்பன், ப. ராமமூர்த்தி, என். அரங்கநாதன், ஆர். சுப்பிரமணியன், முனைவர் ஆர். சங்கரி, செயலாளர்கள் குரு.சந்திரசேகரன், எஸ்.ஆறுமுகம், இரா.மனோகரன், ம.நாதன், எம்.வி.செந்தமிழ்ச் செல்வன், சி.சுப்பிரமணியன், பி.மகேஸ்வரி மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என நான்காயிரம் பேர் கலந்து கொண்டு தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், புதிய குழு நியமனத்தை ரத்து செய்ய வேண்டும், எழுபது வயதடைந்த அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், குறைந்தபட்சம் ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பது வழங்கப்படாத சத்துணவு, அங்கன்வாடி, வருவாய் கிராம ஊழியர், வனத்துறையினர், ஊராட்சி எழுத்தர், ஓய்வூதியர் அனைவருக்கும் வழங்கிட வேண்டும், மருத்துவ காப்பீட்டு திட்ட குறும்படிகளை நீக்கி அனைத்து காப்பீட்டு முறையீடுகளுக்கும் விரைவில் செலவு தொகையை முழுமையாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை அரசு உடனே நிறைவேற்ற வேண்டுமென முழக்கங்கள் எழுப்பினர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தாமதமே, தாமதமே, கொடுத்த வாக்குறுதிகளை, தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற, நிறைவேற்ற தாமதமே, தாமதமே. தமிழக அரசு, விடியல் அரசு, தமிழக அரசு, விடியல் அரசு, அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய ஓய்வூதிய திட்டத்தை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஊழியருக்கு பயன் அளிக்கும், ஊழியருக்கு பயன் அளிக்கும் ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தி, அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து. தமிழக அரசு, விடியல் அரசு, தமிழக அரசு, விடியல் அரசு. புதிய ஓய்வூதிய திட்டத்தை, பாதகமான திட்டத்தை, ஓய்வூதிய திட்டத்தை, புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
மூத்த குடிமக்களான
குடிமக்களான
அரசு ஓய்வூதியர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஓய்வூதியர்கள் ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
மருத்துவ காப்பீடு திட்டம் மனுக்கள் மீது மனுக்கள் மீது
மருத்துவ காப்பீடு திட்டம். மனுக்கள் மீது, மனுக்கள் மீது
விரைவாக நடவடிக்கை எடுத்து
விரைவாக நடவடிக்கை எடுத்து
காப்பீடு திட்ட பலன்களை
காப்பீடு பலன்களை
காப்பீடு திட்ட பலன்களை வழங்கிடுக, வழங்கிடுக.
காப்பீடு திட்ட பலன்களை வழங்கிடுக, வழங்கிடுக.
கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் மாநில தலைவர் நெ.இல.ஸ்ரீதரன், பொதுச் செயலாளர் பி. கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
ஏற்கனவே திருப்பத்தூரில் நடைபெற்ற எங்களுடைய மாநில செயற்குழுவில் எடுத்த முடிவிற்கிணங்க முடிவிற்கிணங்க இன்று இந்த தர்ணா போராட்டம் மூவாயிரத்தை கடந்து இன்னும் வந்து கொண்டிருக்கிற மூவாயிரத்தை கடந்து இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது முடியும் தருவாயில் ஐயாயிரத்தை தாண்டக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அந்த அளவிற்கு இந்த ஏற்கனவே எடுத்த அந்த முடிவின் அடிப்படையிலே, நம்முடைய மாநில செயற்குழுவினுடைய முடிவின் அடிப்படையிலே இந்த தர்ணா போராட்டம் நடைபெறுகிறது. மிகச்சிறப்பான முறையில் இந்த தர்ணா போராட்டம் அதை இதற்கு பல இடங்களிலே போலீஸ் தடைகள், போலீஸ் மிரட்டல் அது இருந்தாலும் கூட அதையும் மீறி இதை மிக அற்புதமான முறையிலே நம்முடைய தோழர்கள் இந்த கடும் வெயிலையே பொருட்படுத்தாமல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஐந்து அம்ச கோரிக்கைகள் இது வ இன்று வலியுறுத்தி நடத்துகின்ற இந்த போராட்டம் இதோடு முடிவு பெறாது. இது அடுத்து வருகின்ற தேர்தலிலே எதிரொலிக்கக்கூடிய விதத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதில் செவிசாய்க்காமல் இருந்தால் எதிர்காலத்திலே மிகப்பெரிய சேதாரம் என்பது அந்த அரசுக்கு ஏற்படும். ஆகவே அந்த முறையிலே நான் அவர்களை கேட்டுக்கொள்வது எல்லாம் கிட்டத்தட்ட பல ஒரு கோடி பேர்கள் உள்ளடக்கிய இந்த அரசு ஊழியர், ஆசிரியர், ஓய்வூதியர் மற்றும் அவருடைய தோழமை சங்க அவர்களுடைய அந்த ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடிக்கும் மேலாக இருக்கின்ற அவர்களுடைய அந்த பிரச்சனையை தீர்க்கவில்லை என்று சொன்னால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். என் எல் ஸ்ரீதரன், மாநில தலைவர்.
தமிழக சட்டமன்றத்தில் அவர்கள் ஓய்வூதியத்தை பற்றி அறிவித்தாலும் வெறும் அறிவிப்புகளாகவே போய்க் கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய அவருடைய காலம் முடிகின்ற தருவாயிலும் கூட ஒரு உறுதியான எதையுமே அறிவிக்காமல் ஒரு காலம் கடத்துகின்ற போக்காக அவர்கள் ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். எத்தனை குழுத்தான் போட முடியும் ஒரு நிகழ்ச்சிக்கு? ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு ஆட்சியிலே அலங்கோலமாக அறிவித்து விட்டார்கள். அது வேண்டாம் என்பதற்காகத்தான் நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது ஒரு வாக்குறுதியை கொடுத்தீர்கள். அதை நம்பி நாங்கள் ஏற்றுக்கொண்டு வாக்களித்து வாருங்கள், அழியுங்கள் என்று கேட்டோம். ஆனால் இன்றைக்கு சட்டமன்றம் ஐந்தாண்டு நிறைவு பெறுகின்ற நிலையிலும் கூட அமைச்சர்களை வைத்து சமாதான போக்காக இருக்கிறதே தவிர ஒரு நிரந்தர தீர்வை வெளியிடவில்லை. ஒரு பக்கம் ஆசிரியர் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு பேரணி எடுத்து ஜாக் டிஜிஓ போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கன்னியாகுமரியிலே இருந்து சென்னை வரை முப்பத்தொன்பது மாவட்டங்கள் உள்ளடக்கி எழுபது வயதை கடந்த மூத்த குடிமக்கள் தள்ளாத வயதிலும் இங்கே வந்து இந்த வெயில் கொடுமையிலே முதலமைச்சரின் கவனத்தை ஈர்ப்பதற்கான இயக்கத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கும் பின்னால் முதலமைச்சர் தன்னுடைய கவனத்தை திருப்ப மாட்டார் என்று சொன்னால் நாங்கள் இதைவிட கடுமையான சிறை செல்லக்கூடிய போராட்டங்கள் வரை நாங்கள் எடுக்க வேண்டி இருக்கும் என்று தமிழக முதலமைச்சருக்கு எச்சரிக்கை விடுகின்ற ஆர்ப்பாட்ட முழக்க கூட்டம்தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுச் செயலாளர் பி கிருஷ்ணமூர்த்தி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.